கடவுள் இருக்காரா இல்லையா? நான் இப்போ கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒரு நாத்திகவாதின்னு வச்சுக்கோங்க. நான் எல்லாத்தையுமே ஒரு பகுத்தறிவு சிந்தனையோட தான் பார்ப்பேன். அதே மாதிரி என் லைஃப்ல நடக்கிற எல்லாத்துக்கும் நான் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு யோசிப்பேன். இப்போ நான் ஹார்ட் ஒர்க் பண்ணி பெருசாக அச்சீவ் பண்ணும்போது அதுக்கு காரணம் நான் தான் அப்படின்ற ஒரு ஈகோ எனக்கு இருக்கும். நான் எல்லாரை விட உயர்ந்தவன் அப்படின்ற கர்வமாக கூட அது மாறும். அதே ஹார்ட் ஒர்க் பண்ணி ரிசல்ட் வரலன்னா என் மேலே இருக்கிற கான்ஃபிடன்ஸ் போய் ஸ்ட்ரெஸ்ஸில் உட்காந்துருவேன். ஆவரேஜாக நமக்கு ஒரு நாளைக்கு பத்தாயிரத்துலேருந்து எழுபதாயிரம் தாட்ஸ் ஓடுமா மைண்டில். இதே ஒரு ப்ராப்ளம்னு வந்ததுன்னா ஓவர் திங்க் பண்ணி டிப்ரெஷனுக்கே போயிடுவேன். ஒரு பிரச்சனை வரும்போது எமோஷ்னலி ஸ்டேபிளாலாம் இருக்க மாட்டேன். ரிலேஷன்ஷிப்னு வரும்போது கூட யார் மேலேயும் நம்பிக்கைலாம் இருக்காது. ட்ரஸ்ட் இஷ்யூஸ் இருக்கும். எப்போல்லாம் என் லைஃப் என் கண்ட்ரோலை தாண்டி போகுதோ அப்போல்லாம் ச்சே என்ன வாழ்க்கடா இதுன்னு லைஃபே மீனிங்லெஸ்ஸாக தெரியும். எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டியும் எடுத்து என் தோள் மேலேயே வச்சுக்கிறதுனால மைண்ட் எப்பயுமே ஒரு ஃபியர், ஒரு டவுட்லேயே தான் இருக்கும். இதே நான் கடவுள் நம்பிக்கை இருக்கிற ஒருத்தனா இருந்து அந்த கடவுள்கிட்ட நான் சரண்டரும் ஆயிட்டேன்னா என் லைஃப்ல என்ன நடந்தாலும் அது கடவுளோட பிளானாக தான் பார்ப்பேன். லைஃப்ல எவ்வளோ சக்சீட் ஆனாலும் எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படின்னு எந்த ஈகோவும் இல்லாமல் இருப்பேன். எவ்வளோ ப்ராப்ளம் வந்தாலும் எல்லாம் மேலே இருக்கிறவன் பார்த்துப்பான்னு எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் ஆகாமல் இருப்பேன். ஹார்ட் ஒர்க் பண்ணி சக்சீட் ஆகலைன்னா டிப்ரெஷனுக்குலாம் போக மாட்டேன். ஏன்னா நான் செய்கிற செயலுக்கு தான் எனக்கு உரிமை இருக்கு, அதோட பலனுக்கு இல்லை அப்படின்னு என் கடவுள் சொல்லியிருக்காரு. மற்றவங்க கூடலாம் என்னை கம்பேர் பண்ணிட்டு இருக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு என்ன நடக்குதோ அது என்னுடைய கர்ம வினையாக தான் நான் பார்ப்பேன். நான் நம்பும் தெய்வம் என்னை காக்கும் அப்படின்னு நான் நம்பும்போது என் லைஃப்ல எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதுலேருந்து வெளில வரதுக்கான ஹோப்பும் இருக்கும். எமோஷ்னலியும் ஸ்டேபிளாக இருப்பேன். அதுதான் power of belief. It's not blindness, it's clarity beyond senses. So கடவுள் இருக்காரா இல்லையா அப்படின்ற கேள்வியை விட கடவுள் நம்பிக்கை ஒருத்தனுக்கு இருக்கணுமா இருக்கக்கூடாதா அப்படின்ற கேள்விக்கு பதிலை யோசிங்க.